அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுச்சியது. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசியானமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசினி தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. ஆடி மாதத்தில் பலன் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரிய பகவானால் அளப்பரிய பலன்களை எல்லாம் பெறக்கூடிய 3 ராசிகள் உண்டு. ஏன்னா ஒரு ஒரு மாதத்துலையும் ஒரு ஒரு கிரக பயிற்சி உண்டு. ஒரு ஒரு கிரகங்கள் நகர்ந்துகிட்டு இருக்கும், ஒரு கிரகங்கள் ஒன்று ஒன்று மூவ் ஆகிட்டு இருக்கும். நமக்கு எப்படி வேலை செய்யுது, நமக்கு என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே வந்து நிர்ணயம் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அந்த ட்ராவல், அந்த சஞ்சாரம், எந்த நட்சத்திரத்தில் போகுது, எந்த இடத்துக்கு போகுது, அவர் எப்படி இருக்கார், அதை பொறுத்து அந்த பலன்கள் எல்லாம் மாறும். அப்போ எடுத்த உடனே ஒரு பயிற்சி ஆகுது அப்படின்னா டக்குன்னு பிளைண்டாக போய் நம்பாதீங்க. அப்போ நமக்கு அந்த கிரகம் நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா, அப்போ சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, இது எல்லாம் தெரிந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நவ கிரகங்களுடைய மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அப்போது கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்க போவதால் சில வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டமானது கிடைக்க அமைப்புள்ளது. அந்த அதிர்ஷ்ட ராசிகள் உங்கள் ராசி ஒருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அதிர்ஷ்டத்தை மேலும் கூட்டிக் கொள்ள சூரிய பகவானுடைய அருள் உங்களுக்கு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு சூரிய பகவான் எப்படி இருக்கார், நல்லவரா கெட்டவரா, தடுக்கிறாரா முடக்கிறாரா கெடுக்கிறாரா, இது தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து உங்ககிட்ட வந்து சேரும். அப்போ ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு கிரகமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து மாற்றி தன்னுடைய ஆதிக்கத்தை மனிதர்களுக்கு வந்து செலுத்துகிறது. அதன்படி வாழ்க்கையில் பலவிதமான சஞ்சாரங்கள் நடக்குது. எடுத்து எதிர்பார்த்த முயற்சிகளுக்கு எல்லாம் மாற்றி மாற்றி கொடுக்குறாரு, நல்லதும் கொடுக்குறாரு, கெட்டதும் மாற்றி மாற்றி நடக்குது. அப்போ சூரியன் கோள்களில் வந்து பார்த்திங்கன்னா அரச பதவி என்று சொல்லக்கூடிய சூரிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கிறது. இந்த கிரகமும் எடுத்துக்கலாம். சூரியங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒளி நட்சத்திரம். அதுலேருந்து தான் எல்லா கிரகங்களுமே வெளியே வருது. சூரியன் தான் வந்து ஆத்மா. சூரியன் தான் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஆத்மகாரனாக இருக்கிறது. சூரியன்லேருந்து தான் வந்து நமக்கு உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கிது. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சூரியனை பற்றி பேசலாம். அப்போ சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சி ஆகும்போது தமிழ் மாதத்தில் பிறக்கக்கூடிய அந்த அந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் நடக்க இருக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் ஜூலை 16ஆம் தேதி கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ சூரிய பகவான் இந்த சஞ்சாரத்தால் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை கொடுக்குறாரா, இல்லை அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்குறாரா, எப்படி உங்களுக்கு பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறத ஒன்று தெரிஞ்சுக்கணும். அப்போ முதல்ல சூரியனுக்கு அதிபதி, சிம்மத்துக்கு அதிபதி யார்? சூரியன். அப்போ சூரியன் எடுக்கணும் ஃபர்ஸ்ட், சிம்மத்துக்கு எடுக்கணும். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் சஞ்சாரம் நல்லா இருக்க போகுது. தொழில் சம்பந்தமான சுப பலன்களை கொடுப்பார். வணிக வருமானம் அதிகரிப்பதால் நல்ல லாபத்தை கொடுக்கும். நீங்கள் எல்லா துறைகளும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களது பாக்கெட்டில் எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல வழியில் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா அந்த பணம் தங்கும். இல்லை அப்படின்னா 100% விரயம் ஆகுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சரியான திட்டமிடல் கண்டிப்பாக சிம்மத்துக்கு தேவை. அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்குது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஃபினான்ஷியலில் நல்ல மாற்றம் சேஞ்சஸ் வருது. ஆனால் தெளிவான திட்டம் இல்லை என்றால் சூரியங்கிறது உஷ்ணம், சூரியங்கிறது நெருப்பு. அதனால் வந்து கடனுக்கே போயிடக்கூடாது.
அதனால் வேகமாக செஞ்சிடும். அதனால் வந்து கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது சூரியனுக்கு சிம்மத்துக்கு வெற்றியை கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படிங்கன்னா விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் நல்ல பலனை இப்போ கொடுக்க போகுது. மிக முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. எதிர்பாராத பணயோகத்தை கொடுக்க போகுது. உங்களது நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்குது. ஆனால் அந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னாவே யோகம், ராகு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் எடுத்துக்கலாம். இதெல்லாம் திடீர் திடீர்னு நடக்கிறது. அப்போ ஃபோர்ஸு ஏதாவது ஒரு வகையில் மாற்றத்தை கொடுக்குது. அப்போ நிதானிச்சு அந்த ஷேர் மார்க்கெட் நம்மளுக்கு நல்லது கொடுக்குவாங்கிறத யோசித்து செய்யணும். நான் சொன்னுங்கிறதுக்காக டக்குன்னு போய் ஷேர் மார்க்கெட்டில் போடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு இந்த அமைப்புக்கு நல்லது நடக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த நாலேஜ் வேணும். அதுதான் ரொம்ப முக்கியங்கிறத புரிஞ்சுக்கணும். யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் நம்பி போடக்கூடாது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பணம் இருக்கிறதுனால வெளியூர் சம்பந்தமான வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அதனால் கன்சல்டேஷனு, புரோக்கரேஜ் இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் உண்டு. ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு பயன்படுவது, தனக்கு பயன்படாது. அடுத்தவர்களுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தவர்கள் இவர்களை பயன்படுத்துவார்கள், ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில் போட்டு விட்டுருவாங்க. அதனால தான் வந்து விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கொஞ்சம் நிதானம் தேவை. எங்கிறதுல ராகுக்கு எது உச்சமாக இருக்கிறதுனால ராகு ஆனவன் எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துருவான். ஆனால் தனக்கு அனுபவிக்க தெரியாது, வெட்டியாக விரயமாக தான் போயிட்டு இருக்குங்கிறத மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நீங்களும் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்தது வந்து மீனம். மீன ராசிக்காரர்கள் எடுத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னான நாட்களாக மாறப்போகுது. அதிபதி குரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக பணம் வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தந்தை வழியில் செல்வம் கூட சேர்வதற்கு உண்டான வாய்ப்பு உள்ளது. உங்களது நிதி நன்றாக இருக்க போகுது, வலுவாக இருக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. செல்வ வளர்ச்சிக்கு வந்து பல ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகுது. அதே சமயம் உங்களது காதல் வாழ்க்கை வெற்றியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டாம். அப்போ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவானால் நல்ல மாற்றத்தை பெறப்போகுது. அப்போ சிம்மம், அதே மாதிரி விருச்சிகம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மீனம், இந்த மூணு ராசிக்காரர்களுமே ஆடி மாதத்தில் சூரிய பகவானால் நல்ல அமைப்பை பெற போகிறாங்க. அப்போ உங்களுடைய சுயஜாதகத்தில் சூரிய பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நல்லா வேலை செய்கிறாரா, நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாரா, கெட்டு போயிருக்காரா, என்ன தசை நடக்குது, இதெல்லாம் தெரிந்தால்தான் அந்த ஜாதகத்தை ஆட்கொண்ட கிரகங்கள் என்ன, அந்த ஜாதகங்கள் எந்த தசையில் இயங்கிட்டு இருக்குது, யார் அதுக்கு யோகாதிபதி, இதெல்லாம் தெரிந்தால்தான் இந்த சூரியனுடைய பலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து சேரும். ஸோ அதை பற்றின டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷன் டீட்டெயிலாக பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன மூணு ராசிக்குமே இப்போ சிம்மத்தை எடுத்துக்கோங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிகத்தை எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தை எடுத்துக்கோங்க. இவங்களுக்கு இந்த இப்போ சிம்மத்துக்கு அதிபதி சூரியனாக இருக்கார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய், அதே மாதிரி வந்து மீனத்துக்கு அதிபதி குரு. அப்போது குரு, செவ்வாய், சூரியன் இது மூணும் சேர்ந்துச்சு அப்படின்னாவே, சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் உள்ளே வந்துச்சு அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து பகையாக போயிடும். அப்போது சகோதரத்தில் எல்லாருமே இப்போ நான் சொன்ன மூணு ராசிக்காரர்களுமே சகோதரத்துவத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வீட்டிலே தந்தை, அப்பா, அம்மா அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஸோ கான்ட்ரவர்சி வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்லுக்கு அடிபடியணும், சொல்லக்கூடிய வார்த்தைகள் அழுத்தம் திதியமாக பரணும் பதியணும் அப்படிங்கிறதுக்காக சிம்மராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஸோ அதனால் இவர்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அந்த கோபத்தை குறைத்து கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீர்களாலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல வெற்றி தரும். ஏன்னா அவர்களுக்கு தான் அவர்கள் வளர்ச்சி, அவர்களுக்கு தான் அவர்கள் வீழ்ச்சி. ஏன்னா கோபத்தால் தான் நிறைய வாய்ப்புகளை இழந்து விடுகிறார்கள் சிம்மராசிக்காரர்கள். அதுக்கடுத்து விருச்சகத்தை எடுத்தீங்க அப்படின்னா இதில் சந்திரன் நீச்சம். அப்போ நல்ல புத்தி உண்டு, நல்ல திறமை உண்டு, நல்ல ஞானம் உண்டு, நல்ல தெளிவு உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் ஒரு முடிவு எடுக்கிறது வந்து பலவிதமான குழப்பங்கள். காரணம் சந்திரன் மதி. அப்போ இந்த இடத்துல நீச்சமாகிறார். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது? அதிபதி யாரு? செவ்வாய். அப்போ இவங்கள்ட்ட வேகம் இருக்கும். ஒரு வேலையை பர்ஃபெக்டாக கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவாங்க, எல்லாமே உண்டு. ஆனால் அந்த இடத்துல முடிவு எடுத்து டக்கு டக்குன்னு செயல்படுத்துறதுல வந்து நிதானிச்சு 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 செய்வாங்க. அப்போ ஒரு விஷயத்தை இன்றைக்கி செய்யணும்னா ஒரு 10 நாள் வரைக்கும் இழுத்துட்டு போகிறது. அப்போ எக்காரணத்தை கொண்டும் இவங்க டிப்ரெஷனில் போகக்கூடாது. டிப்ரெஷனில் போயிட்டாங்கன்னா இவங்க மீட்டு கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த இடத்துல சந்திரன் நீச்சமாகிறார். அப்போ டிப்ரெஷன் ஆகிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அதை சமாதானப்படுத்துறதுக்கு இந்த ராகு உச்சமாக இருக்கிறதுனால ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு அது நிறைய உள்ளே போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த மனோகாரன் சந்திரன் நீச்சமாகிறார், ராகு உச்சமாகிறார் அப்படிங்கிறதுனால இது உள்ளே போய்கிட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து வெளியே வந்துட்டா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். விருட்சிகம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனம். அதிபதி யார்? குரு. குருவானவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் கேதுனுடைய வீட்டில் குரு. அப்போ மீனத்துக்கு அதிபதி யார்? குரு. தனுசுக்கும் மீனத்துக்கு அதிபதி யார்? குரு. அப்போ இவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான மக்கள் இருப்பாங்க. ஆனால் மீன் வந்து எப்பயுமே என்னென்னா தன்னுடைய சுயநலத்தை பார்க்கக்கூடியது. அப்போது தேவையானதப்ப பயன்படுத்திக்கிட்டு நிறைய குஞ்சுகளை பிரித்து விட்டு அந்த இடத்த விட்டு நிறைய விருத்தி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். அப்போ மீனராசிக்காரர்களை பார்த்தா அதிபதி குருயாக இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோதான் வேலையை செய்தாலும் எவ்வளவுமே உங்களுக்கு நாலேஜ் இருந்தாலுமே அதிபதி குரு இல்லையா, அப்போ நல்ல ஞானம் உண்டு, நல்ல அறிவு உண்டு. இவர்கள் கையால் யாரெல்லாம் வழிகாட்டுகிறார்களோ இவர்களெல்லாம் வெற்றி அடைவார்கள். அவர்கள் எல்லாம் இவர்களை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா தண்ணி இல்லையா, மீனங்கிறது அது வந்து நீர் ராசி, நீராக போயிடுது. ஏன்னா மீனங்கிறது நீர் தத்துவம் இல்லையா. அப்போ என்ன ஆகுது, நிறைய பேர் இவர்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். அதனால் பயன்படுத்தி பயன்படுத்தி உங்கள் நாலேஜ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி பலவிதமான தாத்பரியங்கள் உண்டு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய ராசிக்காரர்கள் எல்லாமே நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க சூரியன். ஸோ உங்களுக்கு தெளிவான டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நற்பவி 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 நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குரு நமः.